சந்திர பகவான். உயிரினங்களை படைக்கும் கடவுளான பிரம்மதேவரின் கட்டளைப்படி மகரிஷிகள் பூமியில் மனித இனங்களை பெருக்க காரணமாக இருந்தார்கள். மனித இனத்தை மனித இனத்தை பெருக்கமடைய செய்த ரிஷிகளில் அத்திரி மகரிஷியும் ஒருவர். அத்திரி ரிஷி மற்றும் அனுசுயா தேவி மும்மூர்த்திகளின் அனுகிரகத்தால் மூன்று குழந்தைகளை குழந்தைகளை ஈன்றெடுத்தனர். மும்மூர்த்திகளின் அனுகிரகத்தால் இந்த பூவுலகில் மூன்று குழந்தைகள் பிறந்தார்கள். அவர்கள் சோமன், துர்வாசன், தத்தாத்ரேயன். இவர்களில் துர்வாசன் வேதங்கள் பலவற்றை கற்று இறைவனிடத்தில் அன்பு கொண்டு மகரிஷி ஆகிவிட்டார். தத்ராயன் தேவகணங்களில் இணைந்து விட்டார். சோமன் நவகிரகங்களில் இணைந்து சந்திரன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த மூவரும் உருவானது எப்படி? அத்திரி மகரிஷியும் அனுசுயா தேவியும் தம்பதிகளாக இணைந்து வாழ்ந்து கொண்டிருந்தனர். அனுசுயா தேவியின் பத்தினி தன்மையை சோதிக்க மும்மூர்த்திகளாகிய சிவன், பிரம்மா மற்றும் விஷ்ணு அவர்கள் அவர்களின் முனிவர்களாக சென்று யாசகம் கேட்கின்றனர். அத்திரி மகரிஷி தம்பதிகள் மூன்று முனிவர்களையும் இல்லத்திற்கு வரவேற்று அவர்களை உபசரித்தனர். முனிவர்கள் தங்களை உபசரிக்கும் முன் ஒரு நிபந்தனை இருக்கின்றது. நிபந்தனையை ஏற்றுக்கொள்வாயின் நா நாங்கள் தங்களின் விருந்தை ஏற்றுக்கொள்வோம் என கூறினர். முனிவர்களிடம் நிபந்தனையை என்னவென்று கேளாமல் தங்களின் நிபந்தனையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என தம்பதியினரும் உறுதி அளிக்கின்றனர். மகிழ்ந்த மும்மூர்த்திகளும் தங்கள் நிபந்தனை என்னவென்று கூறினார்கள். நிபந்தனையை கேட்ட தம்பதியினர் அதிர்ச்சி மற்றும் திகைப்படைந்து நின்றனர். நிபந்தனை என்னவென்றால் விருந்தை பரிமாறும்போது தேவி அவர்கள் நிர்வாண கோலத்தில் பரிமாற வேண்டும் என்பதாகும். என்ன செய்வதென்று தெரியாமல் கொடுத்த வாக்கினை காப்பாற்ற தம்பதியினரும் விருந்தினை தயார் செய்கின்றனர். விருந்தினை பரிமாறும் நேரத்தில் அனுசுயா தேவி தன் பத்தினி தன்மையால் மும்மூர்த்திகளை பச்சிளம் பாலகர்களாக மாற்றி அவர்கள் சொன்ன நிபந்தனைப்படி அவர்களுக்கு உணவை பரிமாறினார்கள். மும்மூர்த்திகளும் பச்சிளம் பா பாலகர்களாக அத்திரி மகரிஷியின் வீட்டில் இருக்கின்றனர் என்பதை நாரத மகரிஷி மூலம் முப்பெரும் தேவிகளான பார்வதி, சரஸ்வதி மற்றும் மகாலட்சுமி அறிந்து கொள்கின்றனர். முப்பெரும் தேவிகளும் அத்திரி மகரிஷியின் தம்பதி தம்பதி முன்னர் தோன்றி வந்து தாங்கள் யார் என்பதை கூறி அவர்களை மீண்டும் பழைய நிலைக்கு மாற்றித் தர வேண்டும் என கேட்கின்றனர். இதை அறிந்த தம்பதிகள் உலகில் உள்ள எல்லா இன்பங்களையும் அனுபவித்து மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்று விட்டனர்.
நிகழ் உலகிற்கு வந்த தம்பதிகள் தேவிகள் கேட்டபடியே மும்மூர்த்திகளை பழைய நிலைக்கு மாற்றிவிட்டனர். அவர்கள் பழைய நிலைக்கு வந்தவுடன் முப்பெரும் தேவி மற்றும் மும்மூர்த்திகளும் ஒரே இடத்தில் நிற்கும் கண்கொள்ளா காட்சியை கண்டு மெய்மறந்து நின்றனர். மும்மூர்த்திகளும் தங்களின் பழைய நிலையை அடைந்தவுடன் தாங்கள் வந்த நோக்கத்தை அவர்களிடம் கூறினர். அதாவது தம்பதியினரை சோதித்து அனுசுயா தேவியின் பத்தினி தன்மையை உலகறிய செய்யவே இந்த திருவிளையாடலை நடத்தியதாக மும்மூர்த்திகள் கூறினர். பட்ட துன்பங்கள் மறந்து அகமகிழ்ந்தனர் தம்பதியினர். மும்மூர்த்திகளும் தாங்கள் மகிழ்ந்ததை எண்ணி தங்களுக்கும் வேண்டும் வரத்தை கேட்க சொன்னார்கள். மும்மூர்த்திகள் கேட்க சொன்ன பேரில் தம்பதிகள் தங்களுக்கு புத்திர செல்வம் அருளும் பல வேண்டினர் அருளும்படி வேண்டினர். மும்மூர்த்திகளும் அவர்கள் கேட்ட வரத்தை கொடுத்தனர். அவர்களின் அனுகிரகத்தால் அத்திரி ரிஷிக்கும் அனுசுயா தேவி தம்பதியினருக்கும் மூன்று குழந்தைகள் பிறந்தனர். சிவபெருமானுக்கும் சந்திரனுக்கும் போர் ஏற்பட்ட காரணம். அத்திரி ரிஷி மற்றும் அனுசுயா தேவிக்கு பிறந்த மூன்று குழந்தைகளில் முதலாவது குழந்தை சந்திரன் ஆவார். இவர் மனு இவர் மகாவிஷ்ணுவை நோக்கி பல காலங்கள் தவம் இருந்து பல வரங்களை பெற்று மாவீரனாகவும் மகாராஜனாகவும் வாழ்ந்தார். சந்திரனுக்கு தன்னுடைய இருபத்தி ஏழு பெண்களையும் திருமணம் செய்து வைத்தார். தட்சிய பிரஜாபதி திருமணத்தின் போது தட்ச பிரஜாபதி சந்திரனிடம் இருந்து ஒரு உறுதிமொழியை மேற் பெற்றுக்கொள்கிறார். அதாவது சந்திரன் தனது இருபத்தி ஏழு மனைவிகளிடமும் சம அளவிலான அன்பினை செலுத்த வேண்டும், எந்த மனைவிக்கும் வேறுபாடு பார்க்கக்கூடாது என்பதே உறுதிமொழியாகும். சந்திரன் சம்சார பந்தத்தில் ஈடுபட்டு வாழத் தொடங்கினார். ஒரு நாள் சந்திரன் ராஜசூய யாகம் நடத்த எண்ணினார். யாகம் நட நடத்துவதற்கு முன்பாக பிரம்மலோகம் சென்று நான்முகனான பிரம்மதேவரை வணங்கி ஆசி பெற்றார். பின் தேவலோகத்தை சென்று இந்திரனையும் மற்றும் பல தேவர்களையும் அவர் நடத்தும் ராஜசூய யாகத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்தார். தேவர்களின் குருவான பிரகஜ பிரகஸ்பதியை நேரில் கண்டு தான் நடத்தும் யாகத்திற்கு தாங்கள் வந்து முன்னிலை வகித்து யாகத்தை நடத்தி தர வேண்டும் என பணிந்தார். சந்திரனுக்கு பல கலைகளை குருவாக இருந்து கற்றுக் கொடுத்தவர் குரு பகவான் பிரகஸ்தி ஆவார். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு தன்னால் வர இயலாது தன்னால் வர இயலாது எனவும் அதற்கு பதிலாக தனது துணைவியான தாராதேவியை யாகத்திற்கு அனுப்பி வைப்பதாக கூறினார். சந்திரன் ராஜசூய யாகம் நடத்த ஆரம்பித்தார். யாகம் நடக்க நடக்க சந்திரனின் அழகும் தேஜகம் பல மடங்கு அதிகரித்து பரிபூரண இளமை பெற்று உயர்ந்தார். அவரது அழகில் மயங்கி பல தேவமாதர்கள் அவர் மீது ஆசையும் மோகமும் கொள்ள ஆரம்பித்தனர். அதில் குருவின் மனைவியான தாராதேவியும் சந்திரனின் அழகில் மயங்கி அவர் மீது ஆசைப்பட்டார். தேவமாதர்கள் சந்திரனின் மீது மோகம் கொள்வதை அறிந்த தேவர்கள் அவர்கள் மீது பொறாமையையும் அதிருப்தியையும் கொண்டனர். யாகம் முடிந்ததும் தேவர்கள் தனது தேவிகளுடன் தேவலோகம் செல்ல முயற்சித்த போது பல தேவிமார் பல தேவிமார்கள் வர மறுத்து சந்திரன் உடனேயே தங்கி கூடி மகிழ்ந்தனர். அதில் குருவின் மனைவியான தாராதேவியும் ஒருவர். தேவமங்கையின் சிறிது காலம் கழித்து தேவலோகத்திற்கு சென்றனர். ஆனால் தாராதேவி செல்லவில்லை. முதலில் தயங்கிய சந்திரன் அவரின் அழகில் மயங்கி தன் குருவின் மனைவி என்பதனையும் மறந்து தாராதேவியுடன் கூடி மகிழ்ந்தார். யாகம் முடிந்ததும் தாராதேவி வராததால் குரு தன் தூதர்களை அனுப்பி அழைத்து வர சொன்னார். எனினும் தாராதேவி வரவில்லை. குரு சந்திரனிடம் தன் துணைவியை அனுப்பி வைக்கும்படி கேட்டபோது சந்திரன் அவர்கள் வந்தால் அழைத்து செல்லுங்கள். நான் அவர்களை கட்டாயப்படுத்தி அனுப்பி வைக்க மாட்டேன் என்று கூறினார். குரு என்னவோ எவ்வளவோ முயன்றும் தன் துணைவியை அழைத்து வர முடியவில்லை. இறுதியில் இந்த பிரச்சனை சிவபெருமானிடம் சென்றது. சிவபெருமான் சந்திரனை அழைத்து தாராதேவியை குருவுடன் அனுப்பி வைக்கும்படி கூறினார். ஆனால் சந்திரன் சிவபெருமானின் உத்தரவுக்கும் கட்டுப்படவில்லை. சந்திரன் தாராதேவி என் என்னுடன் விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு உள்ளார். என்னிடம் அடைக்கலம் என்று வந்தவர்களை விரட்டுவது சந் சத்திரிய தர்மம் அல்ல. அடைக்கலம் கொடுப்பதுதான் தர்மம் என்று கூறினார். தன் உத்தரவுக்கு கட்டுப்படாத சந்திரனின் மீது சிவபெருமான் கோபமடைந்து போர் தொடுத்தார். பிரம்மதேவரிடம் சாபம் வாங்குதல். சிவபெருமானுக்கும் சந்திரனுக்கும் ஏற்பட்ட போரினால் இந்த பிரஜ இந்த பிரஞ்ச பிரபஞ்சமே பாதிக்கப்பட்டது. பிரபஞ்சத்தில் ஏற்பட்ட அழிவுகளை கண்ட தேவேந்திரன் பிரம்மதேவரிடம் சென்று ஏற்பட்ட அழிவுகளை கூறினார். மேற்கொண்டு போர் தொடர்ந்தால் இந்த பிரஜ பிரபஞ்சம் அழிவை சந்திக்கும் எனவும் கூறினார். எனவே பிரம்மதேவர் போரின் நிலையையும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் அறிந்து சந்திரனை அழைத்து தாராதேவியை குருதேவருடன் அனுப்பும்படி கூறினார். அதற்கு சந்திரன், நான் தாராதேவியை கட்டாயப்படுத்தி என்னுடன் வ வைத்திருக்கவில்லை. அவர்கள் விருப்பப்பட்டால் செல்லட்டும். நான் அவர்களை தடுக்கவில்லை என கூறினார். தாராதேவி தன்னுடன் விருப்பப்பட்டு தங்கிவிட்டால் தன் மீது தவறு ஏதும் இல்லை என சத் என சத்திரிய தர்மத்தை பிரம்மதேவருக்கே உபசரித்தார். சத்திரிய தர்மத்தை பற்றி பிரம்மதேவருக்கே உபதேசம் செய்ததால் கோபம் அடைந்த பிரம்மதேவர் சந்திரனை பாவியாக போகும்படி சாபமிட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த சந்திரன் அடைக்கலம் என்று என்னிடம் வந்த தாராதேவிக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டியது சந்திரனை தன் கடமை என்பதை வலியுறுத்தினார். இதனால் கோபம் தணிந்த பிரம்மதேவரும் சந்திரன் மீது உள்ள உண்மையை அறிந்து சாபத்திற்கான பரிகாரத்தினை கூறினார். மேலும் நான் வழங்கிய சாபம் விலக வேண்டுமாயின் தாராதேவி குருவுடன் இணைத்து இணைத்து வைக்க வேண்டும். குருவின் கனிந்த பார்வையால் நான் இட்ட சாபம் விலகும் என்று கூறினார். சந்திரன் சாப நிவர்த்தி பெறுதல். எனவே சந்திரன் போரை நிறுத்திவிட்டு சிவபெருமானிடம் தான் செய்த தவறை மன்னிக்க வேண்டும் என்று எண்ணினார். தன் தவறை உணர்ந்த சந்திரனை சிவபெருமானும் மன்னித்தார். பின்னர் சந்திரன் தாராதேவிக்கு தகுந்த அறிவுரைகளை கூறி குருதேவருடன் இணைத்து வைத்தார். குருதேவரும் நடந்த அனைத்து விஷயங்களையும் மறந்து தாராதேவியை ஏற்றுக்கொண்டார். பின்னர் சந்திரனின் சாபம் நீங்க குருதேவரும் அருள் புரிந்தார். தட்ச பிரஜாபதி சந்திரனுக்கு சாபமிட காரணம் என்ன? தாராதேவி கருவுற்றால் தான் கரு கருவுற்றதற்கு காரணம் சந்திரன் என தன் கணவரான குருதேவரிடம் கூறினார். பின் தாராதேவி ஒரு அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்தாள். அந்த குழந்தையை தாராதேவியுடன் வளர விரும்பாத குருதேவர் சந்திரனை அழைத்து அந்த குழந்தையை சந்திரனிடமே ஒப்படைத்தார். குழந்தையை ஏற்றுக்கொண் பெற்றுக்கொண்ட சந்திரனும் தன் இருபத்தி ஏழு தேவிமார்களையும் அழைத்து அந்த குழந்தையை தன் குழந்தை போல் வளர்க்க சொல்கிறார். பின்பு அந்த குழந்தைக்கு புதன் என பெயர் சூட்டினார். தேவிமார்களுடன் பாகுபாடு. சந்திரன் கூறிய வார்த்தைகளை மதித்து இருபத்தி ஏழு தேவிமார்களில் கார்த்திகை, ரோகிணி தேவிமார்கள் மட்டும் புதனை நன்றாக அன்புடன் வளர்த்தார்கள். இதில் கார்த்திகையை விட ரோகிணியே அதிக பாசத்துடன் புத புதனை வளர்த்தார். அதனால் சந்திரன் அந்த இரண்டு தேவிமார்களிடம் மட்டும் அதிக அன்பையும் நேரத்தையும் செலவிட்டார். மற்ற தேவிமார்களை சந்திரன் சந்திரன் அலட்சியம் செய்தார். இதனால் கோபமடைந்த இருபத்தஞ்சு தேவிமார்கள் தன் தந்தையான தட்ச பிரஜாபதியிடம் சென்று இங்கு நடந்தவற்றை கூறி சந்திரன் தங்களுடன் அன்புடனும் நேசத்துடனும் நடந்து கொள்ள சொல்ல வேண்டும் என்று கூறினார்கள். தட்ச பிரஜாபதியிடம் சந்திரன் சாபம் பெறுதல். தன் மகள்கள் கூறியதைக் கேட்டு தட்ச பிரஜாபதி கோபம் கொண்டு சந்திரனை அழைத்து நடந்தவற்றை எதையும் கேட்காமல் தன் மகள்கள் கூறியதைக் கேட்டு சந்திரனுக்கு சாபமிட்டார். தன் மகள்களை கவர காரணமாக இருந்த மலைகள் கலைகள் அதாவது சந்திரனின் அழகு பதினைந்து நாட்களில் தேய்ந்து போகும்படி சாபமிடுகிறார். சந்திரன் பல வாரங்கள் பெற்றுவாராயினும் பல ஆயிரம் ஆண்டுகள் கடும் தவமிருந்து சிவபெருமானிடம் பல வரங்கள் மற்றும் அரிய சக்திகளை பெற்றவர் தட்ச பிரஜாபதி. எனவே அவரின் சாபத்தை தடுத்து நிறுத்தும் சக்தி தனக்கில்லை என்பதை உணர்ந்தார் சந்திரன். சிவபெருமான் சாப விமோசனம் அளித்தல். கைலாயத்திற்குச் சென்ற சந்திரன் நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் சிவபெருமானிடம் கூறினார். எதிரிக்கும் அருளும் விருப்பு வெறுப்பு இல்லாத சிவபெருமானும் சந்திரன் மீதுள்ள உண்மையை அறிந்து அவருக்கு சாப விமோசனம் அளித்தார். சந்திரன் தன்னை எதிர்த்து போர் செய்தாலும் சந்திரனின் பிறப்பின் ரகசியம் அறிந்த சிவபெருமான் சந்திரனின் மீது இருந்த ஒரு கால ஒரு கலையை தன் முடியில் சூட்டி கொண்டார். சிவபெருமான் கட்டிக்கொண்ட அந்த ஒரு கலை மட்டும் என்றும் அழியாமல் நிலைத்து நிற்கும் என கூறினார். என்னுடைய அருளால் பதினைந்து நாட்களில் வளர்ந்து பூரண சந்திரனாகவும் தட்ச பிரஜாபதியின் சாபத்தால் அடுத்த பதினைஞ்சு நாட்களில் தேய்ந்து இந்த ஒரு கலை அழியாமல் மீண்டும் வளர்வதும் தேய்வதுமாக இருப்பாய் என சிவபெருமான் அருள்புரிந்தார். மேலும் நீ மனோ மனோதைரியத்துடன் என்னுடன் தயங்காமல் போர் புரிந்தார். அதனால் மன இனத்தின் மனித இனத்தின் மனநிலையை கட்டுப்படுத்துபவனாகவும் இருப்பாய் என்று அருள் புரிந்தார். உன்னால் பல இன்னல்களுக்கு ஆளாகி பின் உன் தவறை மன்னித்து ஏற்றுக்கொண்ட காரணத்தால் குருதேவருக்கு உன்னுடைய வீடான கடகராசி அவருக்கு உச்ச வீடாக இருக்கும். தட்ச பிரஜாபதியின் மகள்களான இருபத்தேழு தேவிமார்களும் பன்னிரண்டு ராசிகளில் நின்று அவர்களுடன் பரிபாலனம் செய்து வருவாய். உன்னுடன் உன்னுடைய வீடான கடகராசி புண்ணிய ராசியாகவும் அந்த ராசியில் பிறந்தவர்கள் அனைத்து கலைகளிலும் சிறந்து விளங்குவார்கள் என கூறினார்.